இந்த வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் எப்படி இருக்க போகுது ஜனவரி மாதம் அப்படின்னு பார்த்தோன்னா, வருஷம் ஃபுல்லாமே சூப்பராக தான் இருக்க போகுது. ஜாக்பாட்டு ரிஷபராசிக்காரங்களுக்கு சொல்லவே வேணாம். யாருக்கு ஜாக்பாட்டோலோ ரிஷ ரிஷபத்துக்கும் துலாமுக்கு தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் ஜாக்பாட்டு. அதில் இந்த ஜனவரி மாதம் எப்படிலாம் இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, கொஞ்சம் அலர்ட்டாக இருக்கணுமோ. ஆமாம், செலவுகள் அதிகரிக்கக்கூடிய காலமாக இருக்குது. கொஞ்சம் செலவுகள் செய்ய வேண்டிய இடத்தில் பார்த்து கவனமாக செலவு செய்ய வேண்டிய நேரமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது ஆண்டு உங்களுக்கு பிறக்குது. எல்லாமே சூப்பராக தான் இருக்க போகுது. வரக்கூடிய ப்ரமோஷனாக இருக்கட்டும், வரக்கூடிய வேலை வாய்ப்பாக இருக்கட்டும், வரக்கூடிய ப்ராஜெக்ட் ஒர்க்காக இருக்கட்டும், எல்லாமே எக்ஸ்ட்ராடனரியாக இருக்க போகுது. ஆனால் கண்ணுக்கு தெரியாத விரயம், நான் வந்து ஒரு பத்து ரூபா எஸ்டிமேஷன் போட்டேன், ஆனால் ஒரு பதினஞ்சு ரூபாவில் கொண்டு போய் விட்டுருச்சு அப்படின்ற மாதிரி கொஞ்சம் செலவுகள் நீங்கள் எதிர்பார்த்த அளவை விட கொஞ்சம் கைக்கு மீறிய செலவு வர்றதுக்கான நேரமாக இருக்குது. அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நிறைய ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த வரக்கூடிய நியூ இயரே வந்து ஒரு விதமான அப்படியே பட்டர்ஃப்ளை பறக்குங்க மனசில். ஒரு விதமான தன்னம்பிக்கை, ஒரு விதமான தைரியம், ஒரு விதமான உற்சாகம், ஒரு வித்வேகம், இது எல்லாமே ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் ஜனவரி மாதமே ஆரம்பிச்சிடும். ஏன்னா எல்லாமே நல்லா இருக்குது. ஒன்று ரெண்டு கம்மி அப்படின்னு சொன்னால் பரவாயில்ல, எல்லா பிளானட்டுமே ரொம்ப நல்ல இடத்துல இருந்து கிரகங்கள் உங்களை இயக்குவதற்கான நேரத்திற்கு வந்துட்டீங்க.